Ranji trophy cricket தொடரில் csk அணியின் நட்சத்திர வீரர்களான ருதுராஜ் கெய்க்வாட், ஷர்துல் தாக்கூர் மற்றும் சிவம் துபே ஆகியோர் அசத்தலான ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளார்கள். ஐபிஎல் தொடர் தொடங்குவதற்கு இன்னும் சில வாரங்களே உள்ளது. csk அணியின் கேப்டன் தோனியின் கடைசி சீசனாக பார்க்கப்படும் நிலையில் ஆறாவது முறையாக கோப்பையை வென்று தோனிக்கு மறக்க முடியாத ஃபேர்வெல்லை சக வீரர்கள் அளிக்க வேண்டும் என்று ரசிகர்கள் விருப்பம் தெரிவித்து வருகின்றனர். அதற்கேற்ப ஏலத்தில் csk அணி நிர்வாகம் சிறப்பாக செயல்பட்டுள்ளது. இருப்பினும் csk அணியின் நட்சத்திர வீரர்களான ருதுராஜ் கெய்க்வாட், ஷர்துல் தாக்கூர் இருவரும் காயம் காரணமாக நீண்ட நாட்களாக ஓய்வில் இருந்தனர். என்சிஏவுக்கு செல்லாமல் உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகளிலும் விளையாடாமல் இருவரும் வீட்டில் ஓய்வில் ஈடுபட்டது விவாதத்தை ஏற்படுத்தியது. ஏனென்றால் இவர் இருவருமே தென் ஆப்பிரிக்கா டெஸ்ட் தொடருக்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள். இதனால் csk ரசிகர்கள் இருவரின் ஓய்வுக்கு காரணம் புரியாமல் குழம்பினர். இந்த நிலையில் பிசிசிஐ தரப்பில் இளம் வீரர் ரஞ்சி கிரிக்கெட்டில் விளையாட வேண்டும் என்ற எச்சரிக்கை விடுத்த நிலையில் கடைசி லீக் போட்டியில் ருதுராஜ் கெய்க்வாட் மகாராஷ்டிரா அணிக்காகவும் ஷர்துல் தாக்கூர் மும்பை அணிக்காகவும் களமிறங்கினர். சர்வீசஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் மகாராஷ்டிரா அணி களமிறங்கியது. இதில் முதலில் பேட்டிங் ஆடிய மகாராஷ்டிரா அணி இருநூத்தி இருபத்தி ஐந்து ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகியது. இதில் அதிகபட்சமாக ருதுராஜ் கெய்க்வாட் தொண்ணூத்தி ஆறு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். அதேபோல் அசாம் அணிக்கு எதிரான போட்டியில் மும்பை அணி களமிறங்கியது. இதில் மும்பை அணிக்காக ஆடிய ஷர்துல் தாக்கூர் இருபத்தி ஒரு ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். அதேபோல் அதிரடி வீரரான சிவம் துபே அசாம் அணிக்கு எதிரான போட்டியில் நூத்தி நாற்பது பந்துகளில் ஐந்து சிக்ஸ், பதினோரு ஃபோர் உட்பட நூத்தி இருபத்தி ஒரு ரன்களை விளாசி கடைசி வரை களத்தில் இருந்துள்ளார். இதன் மூலம் சென்னை அணியில் ரஹானே மட்டுமே பார்மின்றி தவித்து வருகின்றார். அவரும் எப்படியும் csk பயிற்சி முகாமில் ஃபார்முக்கு வருவார் என்று நம்பப்படும் சூழலில் csk அணி ஆறாவது ஐபிஎல் கோப்பையை வெல்லும் என்று நம்பப்படுகிறது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.